திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் மகாத்மா காந்தியடிகளின் 155-ஆவது பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய விழிப்புணர்வு பாத யாத்திரை நடைபெற்றது. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மகாத்மா காந்தியடிகளின் 155-ஆவது பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய விழிப்புணர்வு பாத யாத்திரை நிகழ்ச்சி திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே நடைபெற்றது. மாவட்ட தலைவர் துரை சந்திரசேகர் எம்எல்ஏ தலைமை தாங்கினார். நகர தலைவர் ஜோஷி பிரேம் ஆனந்த் அனைவரையும் வரவேற்றார். மாநில நிர்வாகிகள் எகட்டூர் ஆனந்தன், ஒய் அஸ்வின் குமார், திவாகர் ஷியம் பிரகாஷ், மாவட்ட நிர்வாகிகள் தளபதி மூர்த்தி, சரஸ்வதி, மணவாளன், அருள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாத யாத்திரையை மாநில துணைத் தலைவர் சதாசிவலிங்கம் தொடங்கி வைத்தார். இதில் 200க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ரயில் நிலையத்திலிருந்து ஆயில் மில் வழியாக சென்று எல்ஐசி அருகே பாத யாத்திரை முடிவடைந்தது. முன்னதாக துரை சந்திரசேகர் எம்எல்ஏ திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே உள்ள மகாத்மா காந்தியடிகளின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் நகர நிர்வாகிகள் துணைத் தலைவர் பார்த்தசாரதி, மாவட்ட பொதுச் செயலாளர் மாயாண்டி, நகர பொருளாளர் பிரவீன், நகர பொதுச் செயலாளர் பாபி, நகர செயலாளர் ஹஷின் பாஷா, சபீர், விஜய், ஷியாம், பாலாஜி மற்றும் நகர வார்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.